பூந்தோண்டி காளியம்மன் கோயில், எங்கள் ஊர் கோயில். இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் நாங்கள். பொங்கல்லாம் வச்சாச்சு. பொங்கல் வச்சு பிரசாதம்லாம் கொடுத்துட்டாங்க. காசு கொடுத்துட்டோம், அவங்கள எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுதான் எங்கள் ஊர் கோயில். ஊர் கோயில். நேர்ந்திருந்தோம் பொங்கல் விடுறேன்னு, பொங்கல் விட்டாச்சு. அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்தாப்புல இருக்கு எங்கள் ஊரில்.
நீங்க பிறந்து வளர்ந்த ஊருன்னு சொல்லு. நாங்க பிறந்து நீ பிறந்து
நான் அதான் நாங்கள் பிறந்து வளர்ந்த ஊர். ரொம்ப நாளைக்கு பிறகு வந்திருக்கோம்.
கிணறு காமில, அந்த கிணறு நல்லா இருக்கும்ல. முனியாண்டி அங்க இருக்காரு.
மருதாணி மரம் இருக்கு.
கிணறு காமிமா.
ரொம்ப நாளைக்கு பிறகு வந்திருக்கோம். சிவபெருமான். ஓம் சிவாய நமோ. ஓம் சிவாய நம. இதான் எங்கள் அண்ணே, கூட பிறந்த அண்ணே, இது கூட பிறந்த சிஸ்டர். இது சின்ன அக்காவோட பையன், அது பெரிய அக்காவோட பையன், அது என் வீட்டுக்காரரு, அது என் மக. இது வந்து ரெண்டாவது அக்கா. எங்கே இந்த இருக்கு ரெண்டாவது அக்கா. இது ரெண்டாவது அக்கா. இது வந்து எங்கள் அண்ணனும் எங்கள் பெரிய அக்காவும். எல்லாரும் கோயிலில் ஒற்றுமையாக இன்னைக்கு தான் வந்திருக்கோம். ஆ.